நவீன நெட் முழு ஸ்டாக் பயன்பாடுகளை எது இயக்குகிறது என ஆச்சரியமா இருக்கிறீங்களா? அது மூணு பகுதிகளா பிரிச்சு பார்ப்போம். முதலாவது பின்புறம் .NET Core. இது என்ஜின். ASP.NET Core உங்களுக்கு C# பயன்படுத்தி பாதுகாப்பான, விரிவாக்கக்கூடிய வலை API களை உருவாக்க உதவுகிறது. இது உங்கள் அனைத்து வணிக தர்க்கம், அங்கீகாரம் மற்றும் தரவு தொகுப்பை கையாகிறது. இரண்டாவது முன்னணி Angular பிரேக்டைம். Angular என்பது Google-ஆல் உருவாக்கப்பட்ட சக்தி வாய்ந்த நுனி கட்டமைப்பு. இது உங்களுக்கு வேகமான, தொடர்புடைய வலை UI களை கூறுகள், வழிமுறை மற்றும் சேவைகளை பயன்படுத்தி உருவாக்க அனுமதிக்கிறது. உண்மையான உலக பயன்பாடுகளுக்கு சிறந்தது. மூன்றாவது தரவு தொகுப்பு SQL Server. உங்கள் பயன்பாட்டின் தரவு இங்கு வாழ்கிறது. SQL Server .NET உடன் மென்மையா ஒருங்கிணைக்கிறது மற்றும் சக்தி வாய்ந்த கேள்வி பரிவர்த்தனைகள் மற்றும் சேமிக்கப்பட்ட செயல்முறைகளை உங்களுக்கு வழங்குகிறது. இந்த மூன்று பேரும் .NET Core, Angular மற்றும் SQL முழு ஸ்டாக் வலை பயன்பாடுகளை உருவாக்க ஒரு கொல்லர் கூட்டணி. மேலும் தொழில்நுட்ப பகுப்பாய்வுகளை பின்தொடருங்கள்.